பாப்பா கழிச்சு
கைலாசநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. சிவதனியவரிட்டோ சர்வகல்யாணமூர்த்தம் பரது கமலகஸ்தம் குகிலம் மோதகேன அருணகுசுமமாலா வியாழலம்போதரந்தோ மம ஹிருதய நிவாசம் ஸ்ரீகணேசம் நமாமி. கவித கமலவர்ண அங்கீகிருதாபி பூமில வாழ் கிராம மையடியார்களே, நமது பாடாலூர் கிராமத்தில் இன்றளவும் நமது கிராமத்தின் மக்களுடைய வழிபாட்டு தெய்வமாக தொன்று தொட்டு அப்பர் பெருமானால் பாடல் பெற்ற ஸ்தலமாக விளங்கக்கூடிய நமது பாடாலூரிலே எழுந்தருளிருக்கக்கூடிய காமாட்சி அம்பிகை உடனுரை கைலாசநாதர் ஆலயத்திலே வருடந்தோறும் மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெறக்கூடிய இந்த திருக்கல்யாண மகோத்சவமானது ஆண்டுதோறும் சித்ரா பௌர்ணமிக்கு முதல் நாள் வரக்கூடிய திரையோதசி திதி ஹஸ்த நட்சத்திரத்திலே நமது கிராமத்திலே இந்த திருக்கல்யாண வைபவமானது சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதேபோல் இந்த வருடம் குரோதி வருடம் அந்த அஸ்த நட்சத்திரம் கூடிய சுபயோக தினத்திலே, குறிப்பாக பானுவாசரம் என்று சொல்லக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையிலே திரையோதசி திதியிலே இன்றைய தினம் இந்த திருக்கல்யாண வைபவமானது நடைபெறுவதற்கு எல்லாம் உள்ள இறைவனுடைய அனுகிரகத்தினுடனும் நமது கிராமமானது மேலும் சிலவும் சிறப்புமாக எல்லாம் வல்ல வளத்திலும் அனைவரும் ஒற்றுமையுடன் ஒருமைப்பாட்டுடன் மக்கள் செல்வங்கள் அனைவரும் படித்து மென்மேலும் வளர வேண்டும் என்பதற்காக, விவசாயத்திலே மென்மேலும் சிறக்க வேண்டும் என்பதற்காக இந்த திருக்கல்யாண வைபவமானது ஆண்டுதோறும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த வேளையிலே இன்றைய தினம் அதற்குரிய நாளான இந்த நாளிலே இறைவனுடைய கிருபையினால் இந்த வைபவமானது இப்பொழுது மிகவும் சிறப்புமாக இந்த வழிபாட்டு தெய்வமாக இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் உடனுடைய கைலாசநாதருடைய திருக்கல்யாணத்தை ஆண்டுதோறும் சிறப்பாக நடைபெற்று உபயமாக நடைபெற்று கொடுக்கக்கூடிய உபயக்காரர்கள் அனைவருக்கும் அந்த இறைவனானவன் நல்ல அருளையும் வளமையும் வழங்க வேண்டும். அவர்களுக்கு மட்டுமல்லாமல் இந்த கிராமத்திற்கும் மற்றவர்களுக்கும் ஏனைய உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்கும் அவருடைய அருள் ஆனது கிடைக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டி இப்பொழுது முழுமுதல் கடவுளான விநாயகர் பெருமானுடைய பூஜையினுடன் தொடங்கப்பட்டு தொடர்ந்து கும்ப பூஜை, தங்க பூஜை எல்லாம் நடைபெற்று அபிஷேகங்கள்லாம் நடைபெற்று அதைத் தொடர்ந்து மாங்கல்ய தாரணமானது நடைபெற இருக்கிறது. எதற்காக நாம் திருக்கல்யாணம் என்று சொல்லக்கூடிய வைபவமானது எம்பெருமானுக்கு செய்விக்கின்றோம் என்பதை அறிந்திருக்க வேண்டும். காரணம் என்னவென்றால், எம்பெருமான் எம்பெருமாட்டி நமக்கு இறைவனாக நாம் அனைவரும் சொல்வதற்கு போல சிவாலயத்திலே இருக்கக்கூடிய இறைவனையும் இறைவியும் நாம் தாயும் தந்தையுமாக பார்க்கிறோம். அதைத்தான் ஞானசம்பந்தர் அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே என்று ஆரம்பித்து, ஏன்னா அவர் இறைவனையே வந்து அம்மாவா பார்க்கிறார். ஞானசம்பந்தர் இறைவனை தாயாக பார்த்துள்ளார், பார்த்துள்ளார். மாணிக்க வாசகர் இறைவனை காதலியாக பார்த்தார். அப்பர் பெருமான் இறைவனை தனது குருவாக பார்த்தார். அதனாலதான் இறைவன் வந்து நமக்கு எப்படி வேணாலும் காட்சி கொடுப்பான். அது எப்படி காட்சி கொடுப்பான்னா, நாம் மனதிலே எப்படி இறைவனை வருவிக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலே எந்த வேளையிலே இறைவன் நமக்கு நண்பனாக, எந்த வேளையிலே இறைவன் நமக்கு குருவாக, எந்த வேளையிலே இறைவன் நமக்கு தாயாக தந்தையாக இருக்க வேண்டும் என்பதை நாம் தான் மனதிலே நிறுத்தி வழிபாடு செய்ய வேண்டும். அதைத்தான் நான் ஞானசம்பந்த பெருமான், அப்பர் பெருமான், சுந்தரமூர்த்தி நாயனார், மாணிக்கவாசகர். அது மட்டுமல்லாமல் அறுபத்தி மூன்று நாயன்மார்களிலே இறைவனே ஒரு நாயன்மாரை பார்த்து தாயே என்று அழைத்துள்ளார். யார் என்றால் காரைக்கால் அம்மையார். ஏன்னா இறைவன்